பகுதியில் நடைபெற்று ஒரு பக்கம் மங்கள இசை மற்றொரு பக்கம் திருமலை இசை பக்கம் இசை சிவாமிசை ஆகிய முறைப்படி இந்த யாகசாலை வேள்வியானது நடைபெற்றுள்ளது இந்த பலிவான முறை யார் சொன்னதுன்னு ரொம்ப பேருக்கு சந்தேகம் சுய விளம்பரத்துக்காண்டி வழிபாடு முறைகளை இப்படியும் செய்யலாமா அப்படின்னு கேட்டுக்கிறான் இந்த வழிபாடு முறை அனைத்தும் சிவபெருமானால் சொல்லப்பட்டது சேகர்பெருமான அழகாக என்னில் குறிப்பிடுகிறார் இறைவர் எண்ணில் எம்பி இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை தாம் விரும்பும் பூசணையாவது அண்ணனா அச்சனை புரிய ஆதரித்தால் பெண்ணில் நல்லவனாயின கொழுந்து அப்பேற்பட்ட உயர்ந்த பரமசிவனால் உபதேசம் செய்யப்பட்ட சிவாகம முறைப்படி இந்த ஆலயம் அதன்படி திருவுருவம் நிறுவப்பட்டுள்ளது அதன்படி நித்திய பூஜை இதற்கு முன்பாக முன்னோர்கள் பல கும்பாபிணங்கள் அதன் அடிப்படையிலே வேத திருமணமாக கும்பாபிஷம் நடைபெற்று சற்று நேரத்தில் மகா கும்பாபிணமானது உயர உள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்போது பூஜாடு துவங்க உள்ளது ராஜகோபுரத்து இன்னும் ரெண்டு பேர் மட்டும் உட்கார்ந்தா நல்லா இருக்கும் பின்னாடி மறைக்கு சொல்றாங்க தயவு நீட பிடிக்கணும் செய் அற்புதமான நம்ம

ೇ ತ್ಾರಯಾನವ್ಯಾ ಅಸ್ಮನ್ ಸ್ವಸ್ತಿರ ವಿಶ್ವ ಪೋಶೇ ಬಹುಮಾನ ಭೂರ್ಮೇ ಭಾಗಗದ ಶ

you

आद्र कर्णी मेष्टि पिंगलां पद्मिने लक्ष्मी जातवेद महाभ मा बह जा लक्ष्मी मन पानें प्रभोद यशती प्रयता भूत्वा जुरियादाज्य मन वहा पदमनेदम घोर पद्माक्षे पद्मे पदमाक्षे न सौ्यन्न अश्वदाए काये धन धागे महाधने पद्म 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 दलायन दुक् पौत्र धनम धान्यमस्त गथा जुस्म संग धन मग्निर्धन वायुर्धन शौरिया धनम, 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 धनम वसु பொது மக்களுக்கு அன்பான வேண்டுகோள் பெண்கள் வேண்டுகோள் பெண்கள் தங்களுடைய பொன்னாபணங்கள் உடமைகளை எல்லாம் மிகவும் கவனமாக

हरोवरा <tod> <tod> <tod>

பின் கறந்தவனே கரிகண்டனுக்கு மூத்தவனே என்றும் இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி தெய்வம் சந்திப்பதே அன்று சார்ந்த பத்தமையன்பர்களே இப்பொழுது மதரகாலி அம்பிகை மற்றும் ராஜகோபுரம் பரிவார விமான கோபுரத்திலே விமான மகா கும்பாபிஷேகமானது இன்னும் சில மணித் தொழிலாளர்களே நடைபெற உள்ளது பக்த மையன்பர்கள் கண்டுகளித்த அல்ல மதுரகாலி அம்பிகையினுடைய திருவரவிற்கு பாத்திரமாகபடி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் விமான கோபுர கும்பாபிஷேகமானது இன்னும் சற்று மணித் தொழிலாளர்களில் நடைபெற உள்ளது ஓம் நம பார்வதே அல்ல மதுரகாளியம்மனுடைய அற்புதமான இந்த திருக்குறமுழுக்கு நன்னீராட்டி பெருவிழாவிலே நம்முடைய மதுரையின் சொக்கநாத பெருமாவுடைய ஆலய சிவாச்சாரிய பெருமாள் சிவத்திரு

நடைபெறும் அதன் பூர்வாங்க பூஜையாகிய பஞ்சாசர் பஞ்சாவரண பூஜைகள் ஆச்சாரிய பெருமக்கள் சிவா செய்து கொண்டுள்ளார்கள் தொடர்ந்து அபிஷேகம் முடிந்தவுடன் சூமிக்கு தர்ம முட்டி அலங்காரம் பத்ரம் பாலை சந்திர முப்பம் அலங்காரமாகி தீபாரா நடைபெறும் அதைத் தொடர்ந்து புனித நீர் தளிப்பானை இயக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் முடிந்து கலசத்திற்கு அலங்கார தீபாராத முடிந்தவுடன் புனித நீர் ஊற்றுவார்கள் ராஜபுரத்தம் ஆச்சாரப்படும் மக்கள் அதில் பிறகு ஊற்றுவார்கள் அதன் பிறகு புனித நீர் தெளிப்பானை இயக்குமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் இப்பொழுது மங்கள இசையானது துவங்க உள்ளது ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் மாதுளம் மாதுளம்போ நிரத்தாளை புதி அடங்க காத்தாளை அம் கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே என்ற அபிராமிப்பட்ட வெண்டியதைப் போல அற்புதமான நம்முடைய மதுரகாளி அம்மையை வேண்டி தொழக்கூடிய அற்புதமான தருணம் இந்த தருணத்திலே நம்முடைய மனதிலே என்னென்ன பிரார்த்தனைகள் நம்முடைய மதுரகாளி அம்மையுடைய திருவடிகளிலே விண்ணப்பிக்கும் விதமாக அனைவரிடத்தும் கேட்டுக்கொள்கின்றேன் நம்முடைய இல்லத்திலே நல்ல இடம் வாங்க வேண்டும் வீடு கட்ட வேண்டும் நல்ல இல்லத்திலே நல்ல மக்கள் செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய குழந்தை பேர் வேண்டும் இல்லத்திலே பிள்ளைகளுக்கு நல்ல தகுந்த வரன் அமைய பெற்று திருமணம் கைகூட வேண்டும் நல்ல ஒரு வாழ்வானது அமைய வேண்டும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீடித்த ஆயுளும் நிறை வாழ்வும் மனமகிழ்வும் அருள வேண்டும் எல்லாம் வல்ல தொட்டியம் கௌத்தரச நல்லூர் வாழ் மதுரகாளி அம்மையே அருள் புரிவாயாக அருள் புரிவாயாக என்று அனைவரும் விண்ணப்பிக்கும் விதமாக வேண்டும் முகத்தாக அனைவரும் வேண்டி அற்புதமான இந்த காட்சிகளை கண்டறிவோம் இன்னும் சிலமணி துளிகளிலே நம்முடைய ராஜ கோபுரம் லிங்கம் என்று சொல்லக்கூடிய ராஜ கோபுரம் எல்லாம் இப்பொழுது திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெற இருக்கின்றது அற்புதமான இந்த குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழாவினை சோழர்கள் காலத்திலே இடம்பெற்ற கல்வெட்டுகளிலே குறிப்பிடுகின்ற காலத்திலே இந்த குடமுழுக்கு விழாவினை கடவுள் மங்களம் என்று சோழ பேரரசர்களும் மதுரை மாநகரிலே நடைபெற்ற குடமுழுக்கு விழா காட்சிகளை எல்லாம் பாண்டிய பேரரசர்கள் நீர் தெளிப்பு விழா என்று கல்வெட்டுகளிலே பதிவு செய்து அற்புதமான இந்த விழா காட்சிகளை எல்லாம் வரலாற்றிலே இடம்பெற செய்த ஒரு பங்கை பார்க்கின்றோம் நம்முடைய மதகாலி அம்மை சோழருடைய குல தெய்வமாக நெறியன்றி மட்டுமோ நெருகருதா தெய்வ குடி சோழர் என்று சொல்லக்கூடிய சோழ குல தெய்வமாக அதிலும் குறிப்பாக ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கும் பழமையாய்ந்த

और हृदय के आगे वामदेव गुख्या के सत्यो यादव उतर गए ओम नमो नमः मुधिराज गुख्या के गोत्र अनिधा आगे सर्वविकियादि बा आगे सर्वयोग धा जिधा आगे ज्योति रूप आगे परमेश्वर वरह आगे अजय जना है जन व्याभिन व्यामिन व्याभिन व्यामिन अरूपिन्न रूपिन्न जोधी जोधी हे अरोपे अनागने अधोमे अधस्मे अनादे नाना नाना धो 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 ओम भो हो ओम भुवा ओम सुवा हा अनिधने निधने निधना भवे शिवा सर्वे परमात्मने वहे शरे वहा देवे शरे महादेव जहा योगा भी बते पुंजा मुंजा प्रमद प्रमद है सर्वा सर्वा भवा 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 భూోధసుకప్రద సర్వసాన్నిధ్య పర బ్రహ్మ విష్ణుద్ర పర అనర్క్షిత అనర్క్షిత అసంస్కృత అసంస్కృత పూర్వస్థిత పూర్వ స్థిత సాక్షిణ సాక్షిణ్య తురతుర పదంగ పదంగ పింగ పింగ జ్ఞాన జ్ఞాన శబ్ద శబ్ద సూక్ష్మ సూక్ష్మ శివ సర్వర్వద ఓం నమో నమ శివాయగీ నారాయణిగీ நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமணி சாதி அச்சுவாயகி மாடினி சூழினி ஆதி உடைய சரணம் அரண்மக்கே எல்லாம் மதுரை காலிம்பியுடைய தூரங்களால் மதுரையே திரைப்படமாக உள்ள அரசின் வழிகாட்டுதல் என்பது தோட்டுதலுக்கும் பெரும் வளர்ப்புடைய நமது திருச்சி மண்டல இணையாளர் அம்மா அவர்கள் அம்மா எப்படி மீனாட்சி வந்து அரசாட்சி பண்ணாலோ அதே போல திருச்சி மண்டலத்தில் சமோபுரம் முதலான பல பெரிய அரிய கும்பாசிகள் நமது கல்யாணம் செய்து கொண்டிருந்தார்கள் அதன் அடிப்படையில் சரியாக இன்னும் இரண்டு மணி இரண்டு நிமிஷத்திலே கொடிய இணையான ஒரு குசி கொடிய கிராமத்த பெருமக்களை முன்பும் திரைக்கூட நன்னீர் நாட்டு பெருவிழாவானது ஏழை உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் பெண்கள் ரொம்ப கவனமாக தங்களுடைய பொன்னாபணங்களை பாதுகாத்துவோம் மேலே அங்க குண்டா வல்லும் போது எல்லாம் நாமெல்லாம் மெய்யுருகி அம்மாவுடைய அருளை வேண்டும் देवे अशिवे देवियाे देवर्दवे अशिव சே வாசோ இஜே இவ்வாஞ்சா ஸ்வாஞ்சாம சதாரவண உத்தராஜ் प्रणस्यात् स्यात् प्रणस्मेवा राजन्तां त्रिवदादिव जानः शृणस्मा देव ओतं पवित्रेण वाच्यम् आपश्यं धं दमय सह